சரியான புரிதல்கள் வந்து மக்களிடத்தில் வந்து இல்லை. ஆனால் அது வந்து ஒரு மாயை தான். தூய இஸ்லாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வர்றார். குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கொல்லப்படுறாங்க. யார் இவர்களை சப்போர்ட் பண்ணுறா? பிரிட்டன். அவங்க ட்ரெஸ் மட்டும்தான் அந்த அரேபிய ட்ரெஸ் இருக்கும். இல்லை, சவுதிக்கு வந்து சொந்த இராணுவமே முதல் கிடையாது. உண்மையாகவே Saudi Arabia ஆக்கிரமிப்பில் இருக்குது. அப்போ மாற்று கடல் வழி நமக்கு தேவை. இவர்களுக்கு எதிரான ஒரு கொள்கையை வந்து பிரச்சாரம் பண்ணுறார். ஈரானை கண்ணும் ஏமனை கண்ணும் சவுதி பயந்துட்டு இருக்காங்க. நம்ம இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை விட 4 மடங்கு கிட்டத்தட்ட அதிகம். அவரை கொண்டு போய் வெட்டி கொன்று இதில் ஆசிட்டில் ஊற்றி கரைச்சி ஊற்றிட்டாங்க.
ஓகே சார், அமெரிக்கா சொல்கிறத சவுதி ஏன் கேட்கணும், அதுக்கு ஏன் செவியாட்டுறாங்க? இப்போ சவுதிகிட்ட இல்லாத படைபலமா பணபலமா? ஆனால் தொடர்ந்து அமெரிக்கா சொல்கிறத சவுதி செவி சாய்ச்சி கேட்டுக்கிட்டே இருக்காங்களே.
சவுதி அரேபியாவை பற்றின சரியான புரிதல்கள் வந்து மக்களிடத்தில் வந்து இல்லை அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியுது. சவுதியினுடைய பழைய ஹிஸ்டரியை பற்றி யாருமே பேசியும் நம்ம கேட்கவே முடியல. உலகத்தில் வந்து 57 முஸ்லீம் நாடுகள் வந்து இருக்கிறாங்க.
கண்டிப்பாக.
இதில் வந்து எல்லோருமே வந்து எல்லோருக்குமே ஒரு ஈர்ப்பு வந்து சவுதி அரேபியாவின் மீது உண்டு. காரணம் என்னென்னா, அங்கே தான் மக்கா மதீனா நகரங்கள் வந்து இருக்குது. எனவே உலகம் முழுக்க உள்ள இஸ்லாமியர்கள் அங்கே புனித பயணங்கள் மேற்கொள்வது, ஹஜ் யாத்திரை மேற்கொள்வதன் மூலமாக அந்த நாட்டினுடைய அரசாங்கம் வந்து நமக்கு வந்து அவங்க தான் நமக்கு தலைவர். ஏன்னா நபிகள் நாயகம் பிறந்து வளர்ந்து இறந்த ஒரு மண் தான் Saudi Arabia.
ஆமாம்,
பிறந்த இடம் மக்கா, அவர் இறந்த இடம் உயிர் நீத்த இடம் வந்து மதீனா.
மதீனா.
அதனால் அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் தான் நமக்கு வந்து தலைவர், அவங்க தான் நமக்கு தலைவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை இருக்குது. அதே போல் சவுதி அரேபியாவுடைய சட்டங்கள் அங்கே முழுக்க முழுக்க நாங்கள் இஸ்லாமிய சட்டங்களை நாங்கள் நிறைவேற்றுகிறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறதுனால இது வந்து ஒரு முஸ்லீம் நாடுனா இப்படி தான் இருக்கும் போல இருக்குது, இதுதான் ஒரு முஸ்லீம் நாடு அப்படின்னு சொல்லி உலகத்தில் உள்ள மக்கள் நம்பிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது வந்து ஒரு மாயை தான். இன்றைக்கு வந்து என்னென்னா, அந்த Saudi Arabia அப்படிங்கிற அந்த நிலம் வந்து இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு புனித நிலம்.
கண்டிப்பாக.
அந்த புனித நிலம் வந்து இன்றைக்கு ஆக்கிரமிப்பில் இருக்குது. நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் காசா ஆக்கிரமிப்பில் இருக்குது, பாலஸ்தீனம் ஆக்கிரமிப்பில் இருக்குதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். உண்மையாகவே Saudi Arabia ஆக்கிரமிப்பில் இருக்குது. அந்த Saudi Arabia அப்படிங்கிற அதோடைய வரலாற்றை நம்ம பார்க்கும்போது ஒட்டமான் எம்பையர், உதுமானிய சாம்ராஜ்யம் அப்படிங்கிற ஒன்று 14ஆம் நூற்றாண்டு 15ஆம் நூற்றாண்டில் இருந்தது. அதாவது துருக்கியில் இருக்கக்கூடிய அந்த சுல்தான் இருக்கார்ல, அவர் தான் வந்து இந்த பெரும்பாலான முஸ்லீம் நாடுகளை ஆட்சி பண்ணார்.
ஆமாம்.
அவர் கலீஃபா, அவர் அங்கே இருப்பார். அவர் என்ன ஆர்டர் கொடுக்குற கவர்னர் தான் இருப்பாங்க. சவுதி அரேபியாவுக்கு ஒரு கவர்னர், ஈராக்குக்கு ஒரு கவர்னர், சிரியாவுக்கு ஒரு கவர்னர், எகிப்துக்கு ஒரு கவர்னர் இருப்பார்.
ம்.
இப்போ இது எல்லாமே தனித்தனி நாடுகளாக போயிடுச்சு. அன்றைக்கு வந்து இது எல்லாமே ஒரே நாடு தான். அப்போ துருக்கியினுடைய ஒட்டமான் எம்பையர், உதுமானிய பேரரசினுடைய அந்த சுல்தான் தான் இவர்கள் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ இது வந்து இவங்களுக்கு நம்ம மேற்கத்திய நாடுகளுக்கு, ஐரோப்பியர்களுக்கு ஒரு பெரிய தலைவலியாக மாறிடுச்சு.
என்ன தலைவலி அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து இந்த சில்க் ரோடு அப்படிம்பாங்க. அவர்கள் வந்து ஐரோப்பாவிலிருந்து நம்ம ஆசிய கண்டத்திற்கு வரணும், இந்தியாவுக்கு வரணும், அல்லது வந்து பாகிஸ்தானுக்கு வரணும், இந்த மாதிரி இந்த நம்ம ஆசிய பகுதிகளுக்கு வரணும் அப்படின்னா அவங்க வந்து தரை வழியாகத்தான் முதல்ல வந்து கொண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த உதுமானிய பேரரசு வந்ததற்கு பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த சிலுவை யுத்தங்கள்லாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம்.
கண்டிப்பாக.
அதனால வந்து இந்த உதுமானிய பேரரசு வந்து இந்த ஐரோப்பியர்களுடைய வருகைக்கு நிறைய கட்டுப்பாடுகளை விதிச்சாங்க. அப்போ தான் அவங்களுக்கு வந்து இந்த நாடு நம்ம ஒவ்வொரு நாடாக தேடி தேடி போனாங்க பார்த்தீங்களா, ஐரோப்பியர்கள் கடல் வழியில் கண்டுபிடிச்சாங்கல்ல, அதற்கான தேவையே அப்போ தான் அவர்களுக்கு வந்துச்சு.
ஓ,
அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இனிமேல் நம்ம லேண்டு வழியாக ஆசியாவை வந்து ஆக்சஸ் பண்ண முடியாது, அல்லது வந்து இந்த செங்கடல் வழியாக போய் நம்ம ஆசியாவை ஆக்சஸ் பண்ண முடியாது. அப்போ மாற்று கடல் வழி நமக்கு தேவை. அப்போ அதை அவங்க வந்து எல்லோருமே இந்தியாவை கண்டுபிடிக்க வந்தாங்க, நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமாம், அப்படிதான் எல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கோம்.
ஐரோப்பியர்கள் எல்லோருமே போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்கு இவங்க எல்லாருமே டச்சுக்காரர், பிரெஞ்சுக்கார், இவங்க எல்லாமே வந்து இந்தியாவை கண்டுபிடிப்பதற்காக வந்தாங்க. அப்படி வரும்போது தான் அமெரிக்காவை போய் கண்டுபிடிப்பாங்க, அப்படி வரும்போது தான் வெஸ்ட் இண்டீஸை போய் கண்டுபிடிப்பாங்க. இதெல்லாம் போய் ஆஸ்திரேலியா, அதே போல் நியூசிலாந்துலாம் கூட அப்படி நம்ம இந்தியாவை தேடி வரும்போது இப்படி கண்டுபிடிக்கப்பட்ட நாடுகள் தான். அதில் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மட்டும் கிடையாது, சரிங்களா? அது பின்னால் கண்டுபிடிக்கப்படுது. இப்போ என்னென்னா, இப்போ இந்தியாவை தேடி வந்து அவங்க வரும்போது அந்த அந்த அளவிற்கு அந்த உதுமானிய பேரரசுங்கிறது ரொம்ப டாமினேட் பண்ணிட்டு இருந்துச்சு அந்த பிராந்தியத்தில், சரிங்களா? அவங்க அந்த நாடுகளை தேடிட்டு போய் அவங்க பண்ண அந்த அழிச்சாட்டியங்கள்லாம் அது ரெண்டாவது சப்ஜெக்ட், அது நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போ என்னென்னா, இந்த உதுமானிய பேரரசை உடைக்க வேண்டிய தேவை பிரிட்டனுக்கு இருந்துச்சு. இவங்க ஒரே நாடாக இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து பிரச்சனை, நம்மளோட டாமினேஷனை பண்ண முடியாது, அப்போ இவங்களை உடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு லீடர்ஸை வந்து இவங்க கையில் எடுத்தாங்க. அப்படி வந்து இவர்கள் சவுதியில் கையில் எடுத்த ஒரு லீடர் தான் சவுத் அப்படிங்கிற ஒரு இளைஞர், சவுத் அப்படிங்கிற அரேபிய இளைஞர்.
சவுது அந்த இளைஞருக்கு வயசு?
அவர் ரொம்ப குறுகிய வயசு தான், ஒரு 20-25 வயசுலேயே வந்து அவர் என்ன செய்கிறாருன்னா, அந்த ஒதுமானிய சாம்ராஜ்யத்தை எதிர்த்து புரட்சி ஆரம்பிக்கிறார். அந்த சவுத் அப்படிங்கிற மன்னர் தலைமையில் ஒரு இளைஞர்கள் குழு உருவாகுது. அவங்க வந்து இந்த உதுமானிய பேரரசை வந்து நம்ம விரட்டணும், நம்ம சவுதி இந்த மண்ணை வந்து நம்ம தான் ரூலிங் பண்ணணும், நம்ம தான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரவங்க, நம்ம சவுதி மண்ணின் மைந்தர்கள் நம்ம, இவங்க வந்து ஒட்டமான் வந்து துருக்கியிலேருந்து எப்படி நம்மளை ஆட்சி பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை வந்து புரட்சி அவர் கிளப்பும்போது அவரை வந்து பிரிட்டன் கையில் எடுக்கிறாங்க.
கண்டிப்பாக.
உனக்கு தேவையான ஆயுதங்கள், பணம் எல்லாத்தையும் நாங்கள் சப்ளை பண்ணுறோம், நீ வந்து இந்த உதுமானிய பேரரசு நீ தாராளமாக எதிர், உனக்கு என்ன சப்போர்ட்னாலும் நாங்கள் பண்ணுறோன்னு சொல்லும்போது இன்னும் வந்து அவருக்கு ஆதரவு அதிகமாகுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது அப்துல் வஹாப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மத தலைவர் அரேபியாவில் அவர் உருவாகிறார். அவர் எப்படின்னா, இந்த சியாக்கள் இருக்காங்க, ஈரானில் இருக்கக்கூடிய சியாக்கள், இவர்களுக்கு எதிரான ஒரு கொள்கையை வந்து பிரச்சாரம் பண்ணுறார்.
ஆமாம்,
இந்த சியாக்கள்லாம் வந்து இவர்கள் இஸ்லாமியர்களே கிடையாது, இவர்கள்லாம் இஸ்லாத்துக்கு எதிரான தூய இஸ்லாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வர்றார். இஸ்லாமியர்கள்லாம் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்டை கொண்டு வர்றார். அந்த கொள்கையை ஒரு பக்கம் இவர் பரப்பி கொண்டு இருக்கிறார். இப்போ இவங்க ரெண்டு பேர் ஜாயிண்ட் ஆகுறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் யார் சப்போர்ட் பண்ணுறா? பிரிட்டன்.
பிரிட்டன்.
ஆயுதம், பணம் எல்லாவற்றையும் கொடுக்கும்போது இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அந்த அரேபியாவில் குறிப்பிடத்தக்க அளவில் வளர்ச்சி தொடர்ந்து இவர்கள் வந்து வளர ஆரம்பிக்கிறாங்க. அப்படி வளர்ந்து இவர்களுக்கும் அந்த துருக்கி ஒட்டமான் எம்பையருக்கும் இடையில நிறைய போர்கள் நடக்குது. பல போர்களில் அந்த சவுதுங்கிற இளைஞர் இருக்கார்ல, அவர் வந்து அவர் அவருடைய பையன், அவருடைய பையன் அப்படி அப்படி ஒரு குடும்பமாக வருது. அது குடும்பத்தில் சில முக்கியமான அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கொல்லப்படுறாங்க. சரிங்களா? சில பேர் கொல்லப்படுறாங்க, சில பேரை வந்து எகிப்துக்கு கொண்டு போய் வச்சு தூக்கில் போகிறாங்க, சில பேரை துருக்கி கொண்டு போய் தூக்கில் போகிறாங்க. ஆனால் அந்த குடும்பத்தினர் தொடர்ந்து அந்த அரசாங்கத்தை எதிர்த்து போரிடுறாங்க. இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது யார்? பிரிட்டன்.
பிரிட்டன்.
இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் வந்து இவர்களுடைய கை ஓங்குது. இவர்கள் வந்து துருக்கி வந்து இரண்டாம் உலகப் போரில் தோல்வி அடைகிறாங்க. அப்போ அவர்கள் பலவீனம் அடைகிறாங்க. அந்த நேரத்தில் இவர்கள் அந்த அரசாங்கத்தை கிரியேட் பண்ணிடுறாங்க அங்கே. அப்போ அந்த சவுத் அப்படிங்கிற அந்த, அதாவது ஒட்டுமொத்த இஸ்லாமிய அந்த அரசாங்கத்துக்கு எதிராக பிரிட்டனோட சப்போர்ட்டோட போராடிய ஒருவர் தான் சவுது. அவருடைய வழித்தோன்றல்கள் தான் இன்றைய சவுதி அரேபியாவுடைய ஆட்சியாளர்கள். அவர்கள் அந்த பேரில் தான் அந்த நாட்டுக்கு Saudi Arabia, அதுக்கு முன்பு அந்த பேர் இல்லை, அந்த நபருடைய பேர் தான் Saudi Arabia அப்படின்னு உருவாகுது.
ஓ, அந்த பேர் கிடையாது.
எனவே இவங்களுடைய தோற்றமே ஒரு இஸ்லாமிய ஆட்சியை எதிர்த்து தான். யார் இவர்களை சப்போர்ட் பண்ணுறா? பிரிட்டன்.
பிரிட்டன்.
அப்போ இவங்களோட தோற்றமே அப்படி தான். அதுதான் இன்று வரைக்கும் நீடிக்குது.
அந்த ஜீன் அப்படியே தொடருது.
அந்த ஜீன் தான், அந்த டிஎன்ஏ, அவங்களுடைய டிஎன்ஏலே வந்து அந்த அமெரிக்க பாசம், பிரிட்டன் பாசம்ங்கிறது இருக்குது. இவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே அதுக்கு பிறகு பிரிட்டனில் போய் படிக்கிறாங்க, அமெரிக்காவில் படிக்கிறாங்க. அந்த கல்ச்சர் அவங்க ஏற்றுக்கிறாங்க. அவங்க ட்ரெஸ் மட்டும்தான் அந்த அரேபிய ட்ரெஸ் இருக்கும். பட் கல்ச்சர் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு பிரிட்டன் அமெரிக்கன் கல்ச்சர் தான் அவங்கள்ட்ட இருக்கும். அப்போ என்னென்னா, அதுதான் இன்றைக்கு வந்து ஏன் ஈரான் வந்து ஏன் வந்து எதிர்க்கின்றது அமெரிக்காவை, ஏன் சவுதி ஆதரிக்கின்றதுன்னா அவங்க டிஎன்ஏவே அதுதான்.
கண்டிப்பாக.
நம்ம தான் நினச்சிட்டு இருக்கிறோம், இல்லை இல்லை சவுதி வந்து அப்படி கிடையாது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். பட் சவுதியே ஒரு ஆக்கிரமிப்பு தான் இருக்குது. காசா மட்டும் கிடையாது. அமெரிக்காவின் என்ன நினச்சாலும் அங்கே வந்து நிறைவேற்றப்படும் சவுதியில். எனவே அதுவே ஒரு மன்னர். இப்போ மன்னர் குடும்பத்தினுடைய சொத்து மதிப்புன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட 17 ட்ரில்லியன் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். 17 ட்ரில்லியன் நம்ம இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை விட 4 மடங்கு கிட்டத்தட்ட அதிகம். ஏன் நம்ம ஒட்டுமொத்த இந்திய பொருளாதாரத்தை விட ஹவுஸ் ஆஃப் சவுது அப்படின்னு சொல்லக்கூடிய Saudi Arabia மன்னர் குடும்பத்தினுடைய சொத்து மதிப்பு நம்ம இந்திய ஒட்டுமொத்த இந்தியாவை விட 4 மடங்கு அதிகம். அவங்க வந்து யாருக்குமே கணக்கு காட்டணுன்ற அவசியமே கிடையாது. அவர்களை எதிர்த்து யாருமே பேச முடியாது. ஜமால் கசோகி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாளர், அமெரிக்க செய்தியாளர், அவரும் சவுதி அரேபிய சிட்டிசன் தான், அமெரிக்க பத்திரிகை வேலை செய்கிறார்.
ம்.
அவர் வந்து இந்த மன்னர் குடும்பத்தை பற்றி எழுதுறார். அவரை கொண்டு போய் வெட்டி கொன்று இதில் ஆசிட்டில் ஊற்றி கரைச்சி ஊற்றிட்டாங்க. புரியுதுங்களா? அந்த அளவிற்கு கொடூரங்களை வந்து அரங்கேற்றிடுவாங்க அவங்கள எதிர்த்து யாராவது பேசுனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போ வந்து இதுதான் Saudi Arabia உண்மையான நேச்சர். அவங்க ஒருபோதும் வந்து ஈரானுக்கோ சப்போர்ட்டாவோ அமெரிக்காவை எதிர்த்தோ இஸ்ரேலை எதிர்த்தோ கூட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க.
கண்டிப்பாக.
இதுதான் அவங்களுடைய ஹிஸ்ட்ரி.
ஏன்னா இது வரைக்கும் இந்த ஒரு வரலாறு யாருமே தெரிஞ்சிருக்கவும் மாட்டாங்க. இப்போ நீங்கள் பேசும்போது நிறைய பேர் சவுதியோட உண்மையான முகம் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருந்தது. ஏன்னா மிகப்பெரிய வலிமையான கண்ட்ரி சவுதி. சவுதி நினச்சா ஒரு வேளை வந்து இஸ்ரேலை எதிர்த்து போரிடலாம். ஆனால் அமெரிக்காவுக்கு கீழ்ப்படியுது அப்படின்னா அந்த ஜீன் வாழாட வேலையாக தொடர்ந்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம், இல்லை சவுதிக்கு வந்து சொந்த இராணுவமே முதல் கிடையாது.
இல்லை, இராணுவமும் கிடையாது.
சவுதிக்கு வந்து இராணுவம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து எப்படின்னா சண்டை, அதாவது இராணுவமாக தான் இருப்பாங்க, சண்டைக்கெல்லாம் போக மாட்டாங்க.
ஒரு பயிற்சி பெற்ற நபர்களாக இருக்க மாட்டாங்க.
பயிற்சி பெற்ற நபர்கள்லாம் இருக்க மாட்டாங்க. விமானிகளே வந்து அமெரிக்காவில் வந்து ஹையர். இப்போ உதாரணத்துக்கு சவுதி அரேபியாவுக்கும் ஏமனுக்கும் சண்டை வந்துச்சு.
ஏமன் இருக்குங்கள்ல, இப்போ இருக்க ஏமன், இந்த ஏமனில் ஹவுதி படைகள் அப்படிங்கிறவங்க வந்து ஏமனை கேப்சர் பண்ணுறாங்க.
ஆமாம்,
பண்ண உடனே அந்த ஏமன் படைகளுக்கும் சவுதிக்கு இடையில சண்டை நடக்குது. அப்போ அந்த சவுதி அரேபியாவிலிருந்து ஜெட்டு விமானங்கள் பறந்து வந்து ஏமன் மீது குண்டு வீசுகிறாங்க. ஏமன் வந்து ஒரு ஏழை நாடு. அங்கே வந்து அந்த ஹவுதி படைகள்ங்கிறவங்களுக்கு விமானம்லாம் கிடையாது. அவங்க தரையில் நின்று தான் துப்பாக்கியில் மட்டும் சண்டை போடுவாங்க, வேறு எந்த வெப்பன்ஸ் அவங்கள்ட்ட கிடையாது அந்த டைமில். இன்றைக்கு வந்து அவங்க வளர்ந்துட்டாங்கன்னு வைங்களேன், அந்த டைமில் அவங்கள்ட்ட எதுவுமே இல்லை, வெறும் துப்பாக்கி மட்டும்தான் இருக்குது. அந்த நேரத்தில் Saudi Arabia என்ன செய்கிறாங்கன்னா, அமெரிக்காவினுடைய F-16 F-32 விமானங்களை வச்சு ஏமன் மீது குண்டு மலையை பொழியிறாங்க. பொழிஞ்சு பல ஆயிரக்கணக்கான குழந்தைகளை கொல்றாங்க. லட்சக்கணக்கான மக்களை யார் கொல்றா? Saudi Arabia வந்து கொல்லுது.
Saudi.
ஆனால் இவங்க வந்து தரை வழியாக போய் அடிக்கிறாங்க. யார்? ஏமன் வந்து தரை வழியாக போய் சவுதியோடைய போஸ்ட்லாம் கைப்பற்றிட்டாங்க. அதே இது உயிருக்கு துணிஞ்சு அவன் மேலேருந்து குண்டு போட்டே இருக்கிறான். அப்பவும் வந்து இவங்க பின்வாங்கலை. பின்வாங்காமல் போய் அடித்து சவுதி அரேபியாவோட குறிப்பிட்ட பகுதியிலே கேப்சர் பண்ணுறாங்க. சவுதியினுடைய கேப்டன்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களாம் போஸ்ட்டை விட்டுட்டு தெரிச்சு ஓடுறாங்க.
கண்டிப்பாக
ஓடிட்டு போய் மன்னர்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் விமானத்துக்கு மூலமாக தான் சண்டை போடணும், தரையெல்லாம் நின்று எங்கெல்லாம் சண்டை போட முடியாது, நாங்கள் வந்து சண்டை போடுறதுக்கெலாம் ஒன்றும் ட்ரைனிங் ஆகலை, சும்மா கௌரவ போஸ்டிங் அவ்வளோதான்.
கண்டிப்பாக
ஒவ்வொரு சவுதி கேப்டனுமே வந்து ஒரு எண்ணெய் கிணறு வச்சுருப்பான், பெரிய கோடீஸ்வரனாக இருப்பான். நான் எதுக்கே போய் உனக்கு சண்டை போடணும், நீ எதுனாலும் வானத்துலேயே சண்டை போட்டுக்கோ, ஆள் உள்ளே வர மாதிரி இருந்தால் நீ சண்டை நிறுத்திடுன்னு சொல்லி சவுதி சரண்டர். யார்கிட்ட? எந்த வெப்பன்ஸும் இல்லாத ஏமன்ட்டேயே சவுதி சரண்டர்.
ஏமான்ட்டு சரண்டர்.
இப்போ வரைக்கும் Saudi Arabia பயப்படுது. யாரை கண்டு? ஏமனில் உள்ள படைகளை கண்டு பயப்படுது. ஏன்னா அவன் அங்கிருந்து 2000 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இஸ்ரேல் மீது மிசைல்ஸ் இப்போ வீச ஆரம்பிச்சிட்டான்.
கண்டிப்பாக
நம்ம வீதினா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி பயம். அவன் இடையில அதுவும் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் மிசைல் டெக்னாலஜி வந்ததுக்கு பிறகு இந்த போரில் வந்து அவர்கள் கடைசி கட்டத்தில் அந்த மிசைல் டெக்னாலஜி கிடைக்கிது. யாருக்கு? ஹவுதி படைகளுக்கு. உடனே என்ன பண்ணிட்டான்னா, இவன் வந்து இவனுக்கு தெரிஞ்சு போச்சு ஹவுதிக்கு எங்கே அடித்தா இவன் ஆஃப் ஆவான்னு சொல்லி 2-3 எண்ணெய் கிணறை போய் அடிச்சிட்டாங்க, அரம்கோ எண்ணெய் கிணறை. அதோட சவுதி வந்து ஸ்டாப் பண்ணதான். இப்போ வரைக்கும் ஈரானை கண்டும் ஏமனை கண்டும் சவுதி பயந்துட்டு இருக்காங்க. சவுதிக்கு ஓன் மிலிட்ரி கிடையாது. இதுதான் சவுதி அரேபியாவோட லட்சணம்.
கண்டிப்பாக சார். இப்போ உங்கள்கிட்ட இவ்வளோ தான் விவாதம் பண்ணும்போது நிறையா உண்மைத்தன்மைகள் வெளியே வந்தது. இந்த போருக்கான நோக்கங்கள் என்ன, இது எந்த அளவுக்கு போய் முடியும், இதுக்கான காரணங்கள் என்னன்னு சொல்லி நீண்ட நெடிய ஒரு விவாதம் பண்ணீங்க. ஸோ நம்மளோட சேனலுக்கு வருகை தந்து மக்களோட கேள்வி என்ன இருக்கோ அதை நம்ம கேட்டோம். மக்களுக்கு எப்படி புரியும்படி நல்லா பதில் சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி, ரொம்ப நன்றி.